நான் உங்களின் ஷேக் மிரான் மா நேச்சுரல்ஸ். இன்னைக்கு நான் பேசக்கூடிய விஷயம் விஷயம் இருக்குது, ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு உலகத்தில் ஒரு பெரிய கஷ்டத்தில், நஷ்டத்தில், கவலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இன்னைக்கு நான் ஒரு விஷயம் பேச போகிறேன். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு குழந்தையின்மை பிரச்சனை இருக்க ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. குழந்தையின்மைக்கு வந்து இன்னைக்கு தகுதியான அந்த உடல் தகுதி இல்லை, மொட்டிலிட்டி இல்லை, கவுண்டிங் இல்லை, டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்ஸ் வந்து குறைவாக இருக்குது. இன்னைக்கு கைப்பழக்கத்தின் காரணமாகவும் இந்த கண்ட கண்ட வீடியோக்கள் பார்த்து, அதே போல் மனைவி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கூட இன்றைக்கி மக்கள் வந்து கைப்பழக்கத்தை அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. இதன் காரணமாக என்னாச்சுன்னா இன்றைக்கி வந்து இது ஒரு குழந்தை கொடுக்கக்கூடிய தகுதி அந்த ஆணுக்கு இல்லாமல் போகிறது இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட ஆண்கள் குழந்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியோட சர்வேவே இருக்குது. ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், ஒரு இயற்கையான உணவுகள் மூலியமாக, சத்தான ஆரோக்கியமான உணவுகள் மூலியமாக நிச்சயமாக சரி செய்ய முடியும். இதில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தும் ஒரு பாட்டு தான் நம்ம மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு. இதில் பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்ஸு, மொட்டிலிட்டி கூடக்கூடிய, கவுண்டிங் கூடக்கூடிய நல்ல சிறந்த இயற்கையான உணவுகள் நம்ம சேர்த்துருக்கிறோம். ஆயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தை குடும்பங்களில் நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தையும் பிறந்திருக்கு. இன்னும் இந்த கவுண்டிங் அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.